வணக்கம் மக்களே, மாடியில் பூ பறிக்க வந்திருக்கோம். மல்லிகையில் எவ்வளோ மொட்டு நிற்கி பற்றியலா. இப்போ மழையும் பெய்துட்டு இருக்கு பற்றியலா. விட்டு விட்டு மழை. மாடியில் பூக்கள் பறிக்க வந்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சு பார்த்துருங்க. இன்னைக்கு வருவோன்னு சொல்லிட்டு வந்தேன். சூழ்நிலை சரியில்லை, அதனால தான் மாடிக்கு வர முடியாமல் ஆயிற்று. வீடியோ போடுவதும் இப்போ கம்மி தான். கோயிலில் உள்ள ஃபங்க்ஷன் இதுவெல்லாம் பிள்ளைகள் இந்த பூஜை ஒப்புக்குள்ளதை எடுத்துக்கொண்டு தருவாங்க, அதை போடுவது. இப்போ இந்த சமையல் வீடியோ, கோலம் எதுவுமே இப்போ போடுறதில்ல பாருங்கள். நிறைய பேர் ரெண்டு மூணு பிள்ளைங்க டெய்லி டெய்லி கமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ எதுவுமே பண்ணுறது கிடையாது. இப்போ வீடியோவும் தொடர்ந்து போடுவது கிடையாதா, அதனால் யாருமே அதெல்லாம் பார்க்குறது கிடையாது. நிறைய மொட்டு புதுசு புதுசாக வருது பார்த்துடுங்க. பார்த்தீங்களா, புதுசு புதுசாக மொட்டுகள் வர்றது. இது வாசம் இல்லாத முல்லை, அதில் பூ இல்லை. இனி நித்தம் நித்தம் பூக்கிற நித்திய மல்லியில் பூத்து நிற்கி பார்த்தீங்களா. நான் மாடிக்கு வராத உடனே செடிகளெல்லாம் பராமரிப்பு குறவு. செடிகளுக்கு தண்ணியை மட்டும் ஊற்றுவாங்க, காய்ச்சி நிற்கிறத பறிப்பாங்க, வருவாங்க. அதுகளுக்கு உரம் கொடுக்கிறதோ எதுவுமே கிடையாது. புதுசாட்டு நடுறதுக்கா ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னால் ஒரு நாள் வந்தேன். வந்தாகல ரெண்டு மூணு விற்று வெண்டை வித்தை போட்டேன். வெண்டை வித்தெல்லாம் குருத்தாச்சு. அதை இனி பிடுங்கி மாற்றி நடணும். அது நடுறதுக்கு முடியாத அப்படியே நிற்கி பார்த்துடுங்க. இந்த பூ உண்டு இல்லையா, நல்ல மணம். நித்தம் நித்தம் பூக்கிற நித்திய மல்லி நல்ல வாசம். பார்த்தீங்களா, இன்றைக்கும் இவ்வளோ பூ கிடச்சிருக்கு. பூ துளசி.
சாயங்காலம் துளசி, மல்லிகை, நித்த நித்தம் பூக்கிற நித்திய மல்லி, இதுவெல்லாம் இன்னைக்கு கிடச்சிருக்கு. வணக்கம்.